மாநில அரசு போடுகிற சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டியதில்லை. அப்ப நீ போடுற சட்டத்தை நான் என்ன மதிக்க வேண்டும்? என் வரி வேணும். இந்திய பெருநிலத்தின் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிரப்புவதிலே மராட்டியன் முதல் இடத்திலே, மானத்தமிழன் இரண்டாவது இடத்திலே. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
ஏன் ஏன் கத்துற? சரி சரி.
என் வரியை எடுக்க எப்படி நீ வார? எப்படி வர? உடனே இவர் சொல்வார்கள், அதை நான் மதிக்க முடியாது. பார்த்தீர்களா, இவர்களை விடக்கூடாது, தமிழ் தேசியர்கள், பிரிவினைவாதிகள், தனிநாடு கேட்பார்கள், அது கேட்பார். டேய் வாடா,
உணர்ச்சி வசப்பட்டு மேட்டர் லீக் பண்ணாதப்பா.
நான் யதார்த்தமானவன்ப்பா.
நான் மட்டும் என்ன கேப் மாதிரியா?
அதை நான் சொல்லணுமா?
என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை சிங்களனுக்கு நீ தார்த்த தாரை வார்த்தது தவறு, கொடுமை, பிரித்து அதை எடுத்து என் நிலப்பரப்போடு சேரு என்று சொல்கிற நாங்கள் பிரிவினைவாதிகள். கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா? அடுத்த தீர்மானம். நீ என்ன செஞ்சு வருவ? அதிகபட்சம் என்னடா செய்வ? ஆட்சியை கலைப்ப, மறுபடியும் தேர்தல் வைப்பில்லடா, அதுலயும் நாங்க நிப்போம்லடா.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
இங்க மான தமிழச்சி மார்ல பால் குடிச்சு மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ற மறவர் கூட்டம் கோடி கோடி அன்னைக்கு ஒரு ஓட்டு நீ வாங்க முடியாது. மொத்தமா நாங்க தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அன்னைக்கு நூத்தி பதினேழு இடம் வென்று நாங்க ஜெயிச்சிருந்தோம்னு வச்சுக்க, இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க தான்.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
தம்பி என்ன என்னாச்சுப்பா, என்னாச்சு? தண்ணி தண்ணி கொண்டாங்க, ஏதோ தண்ணி.
அண்ணே இல்ல இல்ல சும்மாதான் சும்மா நம்ம தான் இங்க இருந்து.
நீ ஒரு தடவை விட்டு பாரு. அப்படி ஏன் அப்படி சண்டை போட நிமிந்து நிக்க வீர மறவன் இங்க ஒருத்தன் இல்லை. எல்லாம் வந்து நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும்?
எவன் வந்து எனக்கு என்ன, இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர். நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல, அது ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்குன்றேன்.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்?
ஐயோ, அந்த நேரம் எப்பயா, அந்த நேரம் எப்ப? இப்படி ஒரு கொடுமை. நீ வசமா சிக்கிக்கிட்ட தம்பி, சிக்கிக்கிட்ட நீ.
நீயே என்ன காட்டி கொடுத்துருவ போல இருக்க. நீ பார்ட்னரா இல்ல எதிரியா? சைலண்டா ஃபாலோ மீ. சைலண்டா?
இன்னும் பாரு அவங்க அடுத்த தடவையும் அவங்க தானா.
டேய், என்ன பாடுபட்டாலும் இவங்களை ஒழிச்சு போடணும்டா, என்ன பாடுபட்டாலும் ஒழிச்சு போடணும். ஒரே வழி வழிதான்டா இருக்குது, நம்ம வெல்றதான். கேரளா மீனவனை அவன் தொட பயப்படுற மாதிரி நம்ம மீனவர்களை அவன் தொட பயப்படணும். என்ன பண்ணுவாய் seeman? நெய்தல் படை கட்டுவோன்னா ஐயோ இவர் என் தம்பியோட சொன்னார், அதிபரா இவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னு.
போடா. மூஞ்சியும் முகர கட்டையும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பதிமூணு நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதே ராமநாதபுரத்திலிருந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுடைய பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதிமூணு பாராளுமன்ற தேர்தலை புடுங்கி
டேய் குரா குரா
புடுங்கி ஜெயிச்சு என்ன பண்ணீங்க?
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
மீனவர்களுக்காக நாங்கள் பேசியதை விட அண்ணன் seeman பேசினாரு. என் மீனவனை தொட்டால் சிங்கள மாணவனை தூக்க வந்தாலும் பேசிய ஒரே தலைவர் எங்க அண்ணன் seeman. ஓட்டு போட்டியில திருவொற்றியூர்ல, ஓட்டு போட்டியில கடலூர்ல இல்ல, புறக்கணித்தார்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா? மீண்டும் மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் நெய்தல் படை கட்டுவேன் என்று அறிவித்தார். நெய்தல் படலாம் சீமானால கட்ட முடியுமா? அவர் என்ன பெரிய அதிபரா? மனசுல பெரிய ஜனாதிபதி நினப்பா? கிண்டல். சிங்க ராணுவம் தலைய சொரியதுக்கு கையை தூக்குனா கூட நெய்தல் படை சுட்டுமா? எப்படிப்பா சாத்தியம்? அவர் என்ன தனிநாட்டு அதிபரா?
டேய், காரியத்துக்கு எடுத்து போடு போல இருக்குதா?
யதார்த்தமா சொன்னங்க.
நீ யதார்த்தமா பேசினாலே நக்கலா பேசுற மாதிரி தான் இருக்குது.
இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொகுதி மறுசீரமைப்பை கண்டித்து ஃபேர் டீலிமிட்டேஷன் என்று அனைத்து கட்சிகள், அதாவது இந்தியா முழுக்கூடிய ஏழு மாநில தலைவர்களை அழைத்து கூட்டம் போடுறாங்க. தொகுதி விரிவாக்கத்துக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டம் போடுறாரு, இந்தியாவுடைய விரிவாக்கத்திற்காக எங்க அண்ணன் seeman கூட்டம் போட்டுட்டு இருக்காரு.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
காவிரி பிரச்சனைக்கு தீர்வு இல்ல, முல்லை பெரியாற்றுக்கு தீர்வு இல்ல.
கச்சத்தீவை மீட்பான்னு எத்தனை காலமா இந்த வரைவுல கொண்டு வருவீங்க? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற கட்சி காங்கிரஸ். கட்சியை திருப்பி இப்ப போராடுங்கிறீங்க. யாருக்கிட்ட போராடுவீங்க? கொடுத்தது கொடுத்ததாங்கிற கட்சி காங்கிரஸ், திருப்பி எடுப்போங்கிற கட்சி, ரெண்டும் கூட்டு. இது மாதிரி எங்களை ஒரு பைத்தியக்கார மக்களா நினைச்சு எத்தனை காலத்துக்கு நீங்க எப்படி?
நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து போர் தொடுத்து போயிருவோமா? எப்படி நம்ம கட்சிக்கு போயிருவோம்? நீதிமன்றம் மூலமாகவும் சர்வதேச தீர்வு மூலமா தானே போயாகணும்.
கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லைப்பெரியார் பிரச்சனைக்கும் seeman ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேக்குறேன்.
கட்சி அதாவது நான் தான் தண்ணீரே நாங்க அங்க கேட்க போறது இல்லைன்ற.
கச்சத்தீவை எப்படி மீட்கிறது? காவிரியில தண்ணி எப்படி வாங்குறது? முல்லைப்பெரியார் அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி எப்படி கொண்டு போறது?
அதான் தம்பி, இந்த மாநிலங்கள்ல நீருங்கிறது அரசியலாக்கப்பட்டுட்ட பிறகு அதுல வந்து ஒரு தீர்வு காண முடியாது. தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை விட மாற்று வழிதான் சிந்திக்கணும்.
சோ தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்புறம் தீர்வு காணலன்னு சொல்லி அவங்களை குற்றம் சாட்டுறீங்க. நான் கேட்கறது கச்சத்தீவு பிரச்சனை இல்ல, முல்லைப்பெரியார்ல காவிரியில துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன்.
பதில் தெரியாதவன்கிட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
ஆனா பாருங்களேன், திமுக காரங்களை மாதிரி பொழைக்க தெரிஞ்ச உலகத்துல கிடையாது. தெரிஞ்சிருச்சு. seeman ஒரு வழக்கா போற கணக்கா போறாப்ல,
சரி, ஒரு நூறுரூபா கொடு. நூறுரூவா. சரி, நீ வண்டி எடு, பார்த்துக்கலாம் ஒன்றும்.
நோ நோ வேணாம், நோ வேணாம், நோ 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 இந்தாங்கண்ணா.
ஆ இல்லை, இங்கெல்லாம் ரொம்ப நேரம் நிற்காதண்ணா. நான் பிரச்சனைனா அண்ணனுக்கு ஃபோனு பண்ணு, சரியா? வட்டா புள்ள.
போடா எப்படி? நோ நோ ரோடு, நான் ரோடு ஒழிக்கிட்டு போய் பார்த்து பார்த்து.
seeman ஒரு வழக்கா போற கணக்கா போறாப்ல. இதுவரைக்கும் சாதியாக தெரிந்து கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் பதிமூணு அமைப்பு வந்திருக்கு. இன்னும் ஓராண்டு காலத்தை ஒட்டுமொத்த தமிழ் அமைப்பு உனக்கு ஒருங்கிணைச்சிருவாரு. ஒரு பெரிய தமிழ் தேசிய கூட்டம் எழுந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நம்ம பொழைக்க முடியாது, இந்த வண்டியை உருட்ட முடியாது தெரிஞ்ச உடனே எனக்கு போட்டியா யூடியூப் சேனல் தொடங்கிட்டாங்க.
இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிருவாரு.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.